வணக்கம். இன்னைக்கு நாம சித்த வேதத்தோட சில பகுதிகளை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். இதுல ஈஸ்வரன், குரு, புண்ணியம், பாவம், அப்புறம் இந்த பஞ்சபூதங்கள் பத்தி நாம பொதுவா என்ன நினைச்சுட்டு இருக்கிறோமோ அதுக்கு ஒரு மாதிரி முற்றிலும் வேற மாதிரி விளக்கங்கள் இருக்கு.
ஆமாங்க. நீங்க சொல்ற மாதிரி இந்த மூலம் ஒரு குருவுக்கும் சிஷ்யனுக்கும் நடக்கிற உரையாடல் மாதிரி இருக்கு. இதுல முக்கியமா கவனிக்க வேண்டியது என்னன்னா, வெறும் பேச்சை விட, தத்துவத்தை விட நேரடி அனுபவத்துக்கு, அதாவது அந்த அனுபவத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குது.
சரி, அப்போ நம்ம நோக்கம் ரொம்ப தெளிவு. இந்த கொஞ்சம் வித்தியாசமான, ஒரு சிலருக்கு ஒரு புரட்சிகரமா கூட தெரியலாம், இந்த கருத்துக்களை நாம ஆராய்ஞ்சு பார்க்க போறோம். இது மூலமா நம்மள பத்தியும் நம்ம உள் உலகத்தை பத்தியும் ஏதாவது புதுசா புரிஞ்சுக்க முடியுமான்னு பார்க்கலாம். முதல்ல ஈஸ்வரன் அப்படிங்கிற விஷயத்துல இருந்தே ஆரம்பிக்கலாமா? பொதுவா ஈஸ்வரன் அப்படின்னா கோயில்ல இருக்கிற பிரம்மா, விஷ்ணு, சிவன் இந்த மாதிரி தெய்வங்களை தானே நம்ம நினைக்கிறோம். ஆனா இந்த உரை என்ன சொல்லுது?
இங்கதான் மொத ஆச்சரியமே இருக்கு. இந்த மூலம் ஈஸ்வரனை நமக்கு வெளியில இருக்கிற ஒரு சக்தியா பார்க்கல. அதுக்கு பதிலா நமக்கு உள்ளேயே இருக்கிற எல்லா இடத்துலயும் நிறைஞ்சிருக்கிற ஜீவன் இல்லனா ஜீவ சக்தி, குறிப்பா அத வாயு, நம்ம உயிர் மூச்சு இல்லனா பிராண சக்தி, அதுதான் ஈஸ்வரன் சொல்லுது. இன்னும் ஆச்சரியம் என்னன்னா, ஈஸ்வரன் நமக்கு வெளியே இருக்காருன்னு நாம உறுதியா நம்புறோம்ல, அதையே ஒரு விதமான இறைமறுப்பு, அதாவது நிரீஸ்வர மதம்னு இந்த உரை சொல்லுது பாருங்க.
ஒரு நிமிஷம், என்ன சொல்றீங்க? ஈஸ்வரனை வெளியில தேடுறது இறைமறுப்பா? இது நம்ம வழக்கமா கேக்கறதுக்கு அப்படியே உல்டாவா இருக்கே. அப்போ இந்த மூலத்தின்படி உண்மையான இறை நம்பிக்கைனா என்ன?
உண்மையான இறை நம்பிக்கைங்கிறது தனக்குள்ளேயே இருக்கிற அந்த ஈஸ்வர சக்திய, அந்த ஜீவனா இருக்கிற வாயுவை வெளியே சிதற விடாம தனக்குள்ளேயே நிலைநிறுத்துறது தான் சொல்லுது. காரணம் ரொம்ப சிம்பிள் தான். ஈஸ்வரன் எல்லா இடத்துலயும் இருக்காரு, அவர் நமக்குள்ளேயும் இருக்காருன்னா அவரை வெளியே தேடும்போதே அவர் இங்க இல்லைன்னு நம்ம மறைமுகமா சொல்ற மாதிரி ஆயிடுது இல்லையா? இதுவே அவரை மறுக்கிறதுக்கு சமம் அப்படிங்கிறது இந்த உரையோட தர்க்கம்.
ஓ, இது நிஜமாவே யோசிக்க வைக்குது. சரி, ஈஸ்வரன்கிறது நமக்குள்ள இருக்கிற ஜீவ சக்தினா அப்போ நமக்கு வழிகாட்ட குரு வேணுமே. அந்த குரு யாரு? நாம வழக்கமா நினைக்கிற மாதிரி வெளியில இருக்கிற ஒரு ஆசானா, இல்ல இந்த உள்ளே இருக்கிற ஈஸ்வரனே குருவா இருக்க முடியுமா? இங்கேயும் ஒரு ட்விஸ்ட் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமா, இருக்கு. ஈஸ்வரன் குருவா இருக்க முடியாதுன்னு இது ரொம்ப தெளிவா சொல்லுது. ஏன்னா ஈஸ்வரன் நம்மகிட்ட இருந்து வேற ஒருத்தர் இல்ல. அவருக்கு உருவம் பெயர் எல்லாம் கிடையாது. அவர் எங்கும் நிறைஞ்சவர். அப்படிப்பட்டவரை ஒரு குருவா, அதாவது நமக்கு வழிகாட்டுற ஒரு தனி நபரா நினைக்கும் போதே அவரை நம்மகிட்ட இருந்து பிரிச்சு பார்க்கறோம். இது மறுபடியும் அவர் எங்கும் நிறைஞ்சவருங்கிற அந்த அடிப்படைக்கே முரணா போயிடுது. அவரை மறுக்கிற மாதிரி ஆயிடுது.
ஆமா, அந்த லாஜிக் புரியுது. அவரை ஒரு வரையறைக்குள்ள கொண்டு வந்தா அவர் வரையறை இல்லாதவருங்கிற தன்மை போயிடுது. சரி, அப்போ உண்மையான குருன்னு இந்த மூலம் எதையோ அல்லது யாரையோ சொல்லுது?
நம்ம மனம், மனம் அதுதான் குருன்னு சொல்லுது இந்த உரை.
மனமா குரு? என்னது இது? கொஞ்சம் திகைப்பா இருக்கே.
ஆமா, ஆச்சரியமா தான் இருக்கும். பாருங்க, நாம முழிச்சிட்டு இருக்கும்போது ஜீவன்லேருந்து இந்த மனம் தோணுது, தூங்கும்போது மறுபடியும் ஜீவன்லயே ஒடுங்கிடுது. இந்த மனம்தான் நம்ம உலக பார்வைக்கு, நாம விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கும் எல்லா அனுபவத்துக்கும் காரணம். மனம்தான் காரணம். நாம பார்க்கிற இந்த உலகம் அதோட விளைவு, அதாவது காரியம். உலகத்தை பத்தின நம்ம எல்லா நினைப்புகளும் எல்லா சங்கல்பங்களும் மனசுலேருந்து தான் வருது. அதனால இந்த சங்கல்பம் செய்யற சக்தி இருக்கிற மனமே நம்மள வழிநடத்துற குருவாகுதுன்னு சொல்லுது.
ஆனா இங்கே ஒரு கேள்வி வருது. பொதுவா ஆன்மீக பாதையில மனச ஒரு தடையா, கட்டுப்படுத்த வேண்டிய ஒன்னாதானே சொல்றாங்க. குழப்பம், ஆசை இதுக்கெல்லாம் அதுதானே மூலம். அப்படிப்பட்ட மனம் எப்படி குருவாக முடியும்?
நல்ல கேள்வி கேட்டீங்க. பாருங்க, மனம் குழப்பங்களுக்கு காரணங்கிறத இது மறுக்கல. ஆனா அதே மனம்தான் அறிதலுக்கும் கருவியா இருக்கு. இங்க குருங்கிற வார்த்தை வந்து உலக அனுபவத்தை நமக்கு கொடுக்கிற கருவிங்கிற அர்த்தத்துல வருது. மனம் இல்லைன்னா நமக்கு உலக அனுபவமே கிடையாது. அந்த வகையில பார்க்கும்போது அதுதான் நம்மளோட உடனடி வழிகாட்டி, இல்ல நம்ம செயல்பாட்டுக்கான மூலம். அதோட இயல்பை புரிஞ்சுக்கிட்டு நாம் அதை எப்படி பயன்படுத்துறோங்கிறதுல தான் விஷயம் இருக்கு.
ஓஹோ, சரி. இந்த மனமே குருன்னு வச்சுக்கிட்டாலும் இந்த மனசு எங்க இருக்கு? அதோட இருப்பிடம் எது? நாம எமோஷனலா ஆகும்போது நெஞ்ச தொட்டு இங்க வலிக்குதுன்னு சொல்றோமே, அந்த நெஞ்சுக்குள்ள இருக்கிற அந்த உடல் உறுப்பு, அந்த ஹார்ட் தானா மனசோட இருப்பிடம்?
இல்ல இல்ல, இந்த உரை அதை ரொம்ப தெளிவா மறுக்குது. உண்மையான இருதயம், அதாவது மனசோட செயல்பாட்டு மையம் இல்ல இருப்பிடம்னு வச்சுக்கோங்களேன், அது நாம நினைக்கிற நெஞ்சு பகுதி இல்ல. அது புருவ மத்தி, ரெண்டு புருவங்களுக்கு நடுவுல இருக்கிற இடம்னு சொல்லுது.
புருவ மத்தியிலா? இதுவும் நாம பெருசா கேள்விப்படாத ஒன்னா இருக்கே. இதுக்கு என்ன காரணம் சொல்றாங்க?
சில அனுபவ ரீதியான விஷயங்களை சொல்றாங்க. உதாரணத்துக்கு, நாம ரொம்ப ஆழமா யோசிக்கும்போது நம்ம பார்வை இயல்பாவே கொஞ்சம் மேல போய் அந்த புருவ மத்திய நோக்கி போறத கவனிச்சிருக்கலாம். அப்புறம் பிறந்த குழந்தைக்கு மனம் இருக்கு, ஆனா யோசிக்கிற அறிவு, அந்த புத்தி முழுசா வளரல. ஆனா உடம்புல இருக்கிற இதயம் பிறந்ததுல இருந்தே வேலை செய்யுது. மனசோட சிக்கலான வேலைகள்லாம் அப்புறம்தான் வருது. இன்னொன்னு, நெஞ்சில இருக்கிற அந்த பிசிக்கல் இதயம் வந்து நாம சில சமயம் உணர்ற உள் ஒளி இல்ல ஒரு தெளிவு மாதிரி அனுபவங்கள் வருதே, அதை விளக்க போதுமானதா இல்ல. அந்த மாதிரி அனுபவங்கள் பெரும்பாலும் தலையோட மேல் பகுதியோட சம்பந்தப்பட்ட மாதிரி நம்ம உணர்றோம்.
ஓ, அனுபவ ரீதியான விளக்கங்களா? சரி, இதுல இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் சொல்றீங்க. உண்மையான அக்கினி, அதாவது நெருப்பு வயித்துல இல்லைன்னு. நாம ஜடராக்கினி, பசி நெருப்புன்னு எல்லாம் சொல்றோமே.
ஆமா, அதான் வயித்துல நடக்கிறது. சாப்பாட்டு செரிச்சு அரைச்சு கழிவா மாத்துற ஒரு வேலை. அதை உண்மையான எரிக்கிறதுன்னு இந்த உரை ஏத்துக்கல. உண்மையான அக்னிங்கிறது ஒளி, ஆற்றல் நிறைஞ்சது. அது வந்து பிராணனா புருவமத்தில இருக்குன்னு சொல்லுது.
வயித்துல நடக்கிறது ஒரு மாதிரி நொதிச்சு போறது, இல்ல சிதஞ்சு போற செயல்பாடு. அதனால தான் சாப்பாடு சாம்பலா மாறாம மலமா மாறுது. அது மட்டும் இல்ல, வயித்துல கிருமிகள் வாழுது. உண்மையான நெருப்புல கிருமி வாழ முடியாது இல்லையா? அதனால பிரகாசமா இருக்கிற அக்னி புருவ மத்தியில தான் இருக்குங்கிறது இவங்களோட கழுத்து.
ஓஹோ, அதே லாஜிக் படி பார்த்தா உண்மையான ஆகாசம், அந்த வெளி, ஸ்பேஸ், அது நம்ம பாக்குற வானம் இல்லையா?
இல்ல, அது நம்ம தலை அப்படின்னு இந்த மூலம் சொல்லுது. சத்தம், அதாவது ஒலி உருவாகிறதும் நாம கேட்கறதும் தலையா இருக்கிற ஆகாசத்தால தான். இன்னொன்னு பாருங்க, கண்ணாடி வச்சு பார்த்தா கூட நம்ம தலையோட முழு வடிவத்தையும் ஒரே நேரத்துல நம்ம முழுசா பார்க்க முடியாது. அது ஒரு வகையில எல்லை இல்லாதது, இல்லனா முழுசா நாம பிடிக்க அகப்படாததுங்கிற அர்த்தத்துல ஆகாசத்துக்கு ஒப்பிடப்படுது.
ஆக ஈஸ்வரன், குரு, மனம், இருதயம், அக்னி, ஆகாசம்னு எல்லாமே உள்நோக்கி ஒரு புது அர்த்தம் பெறுது. இது பஞ்சபூதங்களை பத்தின நம்ம மொத்த பார்வையே மாத்தி அமைக்கிற மாதிரி இருக்கே. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயங்கிறது வெறும் வெளியில இருக்கிற பொருட்கள் இல்லையா?
ஆமா, அதுங்க வெளியில இருக்கிறது உண்மைதான், மறுக்கல. ஆனா அதோட சூட்ச்மமான வடிவங்கள் இல்ல அதோட தத்துவங்கள் நமக்கு உள்ளேயும் இருக்குன்னு இந்த உரை சொல்லுது. அதுங்க வெறும் பூதங்கள் மட்டும் இல்ல, அதுங்க வெவ்வேறு உணர்வு நிலைகளாவோ இல்ல அந்த நிலைகளோட சம்பந்தப்பட்ட தெய்வ வடிவங்களாவோ கூட விவரிக்கப்படுது.
இது ரொம்ப ஆழமா போகுதே. அந்த உள்நிலை பூதங்கள் இல்லனா தெய்வ வடிவங்கள் என்னென்னு கொஞ்சம் விளக்க முடியுமா?
கண்டிப்பா சொல்றேன், கேளுங்க. ஆகாசம், ஸ்பேஸ் ஈத்தருக்குள்ள அது சதாசிவன் அப்படிங்கிற தத்துவத்தோட தொடர்புடையது. ஜோதியா ஒரு பேரொளியா புருவ மத்திக்கு மேல தலை உச்சியில உணரப்படுது. அடுத்து வாயு, ஏர். இது சிவன் தத்துவத்தோட சேருது. இதுதான் ஜீவன், உயிர் சக்தி. இது புருவ மத்தியில இருக்கு. தேயு, ஃபயர். இது ருத்ரன் தத்துவத்தோட வருது. இது தேஜஸ், அதாவது பிரகாசமா புருவ மத்தியிலிருந்து கீழே மூக்கு வரைக்கும் பரவிருக்கு. அப்பு, வாட்டர். இது விஷ்ணு தத்துவத்தோட இணைக்கப்படுது. இதுதான் மனம், இல்ல நம்ம சிந்தனை ஓட்டம். இது மூக்கு நுனி வரைக்கும் உணரப்படுது. கடைசியா பிருத்வி, எர்த் சாலிட். இது பிரம்மா தத்துவத்தோட வருது. இதுதான் அகங்காரம், அந்த நான்கிற உணர்வு. இது அதுக்கும் கீழே வேரூன்றி இருக்கு.
அப்படியா? அப்போ நம்ம அகங்காரம், மனம், பிராணன், உயிர், இந்த ஒளி எல்லாமே இந்த பஞ்சபூதங்களோட உள் வெளிப்பாடுதானா? படைப்புங்கிறதே இந்த உள்பூதங்களோட ஏக்கம் தானா?
ஆமா, கிட்டத்தட்ட அப்படிதான் புரிஞ்சுக்கலாம். நானுங்கிற அகங்காரம் பிருத்திவி, அது வழியா வேலை செய்யற மனம் அப்பு, இது மூலமா உள்ள இருக்கிற ஜீவசக்தி வாயு சிவன். பிரகாசமா தேயூருத்திறன் வெளியே வரும்போதுதான் நாம உலகத்தை ஆகாயம் சதாசிவன் சார்ந்த வெளி உணர்றோம். இதுக்கு ஒரு அழகான உவமை சொல்றாங்க. ஒரு விளக்கோட ஒளி, ஜீவன் சும்மா பரவி இருக்கும். ஆனா அதை ஒரு கண்ணாடி குழாய், அகங்காரம் மனம் வழியா செலுத்துனா அந்த ஒளி ஒன்னு சேர்ந்து பிரகாசமா தெரியும் இல்லையா? அது மாதிரி நானுங்கிற அகங்காரம் மனம் வழியா ஜீவசக்தி வெளிப்படும் போது இந்த உலக அனுபவம் நமக்கு தெளிவா கிடைக்குது.
ஓ, இந்த உள் பிரபஞ்சத்தோட வரைபடம் ரொம்ப நுட்பமா இருக்கு. சரி, இந்த உள்முகமான பார்வை புண்ணியம் பாவம்ங்கிற விஷயத்தையும் மாத்தி அமைக்குமா? புண்ணியம்னா நல்லது செய்யறது, பாவம்னா கெட்டது செய்யறது. அதனால ஸ்வர்க்கம், நரகம், மறுபிறவின்னு நம்ம பொதுவா கேள்விப்பட்டிருக்கோம். இந்த உரை அதையும் வேற மாதிரி பாக்குதா?
நிச்சயமா. இது புண்ணியம் பாவங்கிறத வெளியில செய்யற செயல்களோட அடிப்படையில மட்டும் பார்க்கல. இது ஒரு மாதிரி எனர்ஜி மேனேஜ்மெண்ட் மாதிரி. புண்ணியம் இல்லனா சுகீர்த்தம் சொல்றது நம்ம ஜீவசக்தியா இருக்கிற அந்த உள்வாயுவை வீணாக்காம கீழே போக விடாம கவனமா உள்ளுக்குள்ளே மேலே ஏத்தி பாதுகாக்கிறது. இப்படி உள்ளாற்றலை பாதுகாக்கிற ஒருத்தரோட இயல்பு தானாவே ஜீவகாருண்யம், அஹிம்சை மாதிரி நல்ல குணங்கள்ல வெளிப்படும்னு சொல்லுது.
சரி, புரியுது. அப்படியானால் பாவம் என்பது?
பாவம் இல்லனா துஷ்கிருத்தம்ங்கிறது இதுக்கு நேர் எதிர். அதாவது இந்த விலை மதிக்க முடியாத ஜீவசக்தியை அலட்சியமா வெளி விஷயங்கள்ல, புலனின்பங்கள்ல, கோவத்துல, தேவையில்லாத பேச்சுகள்ல இப்படி செதற விடுறது. இந்த ஆற்றல் இழப்பு தான் உடம்புல பலவீனம், நோய், வயோதிகம், கடைசியா மரணம், இதுக்கெல்லாம் காரணம். அது மட்டும் இல்ல, துன்பத்துக்கும் ஹிம்சை மாதிரி கெட்ட செயல்களுக்கும் இதுதான் மூல காரணம்னு ஆகுது. இது வெறும் ஒழுக்க விதி இல்ல, இது வாழ்க்கையோட அடிப்படை இயக்க விதி மாதிரி சொல்லுது இந்த மூலம்.
இது புண்ணிய பாவத்தை ஒருத்தரோட உள் ஆற்றல் நிலை சம்பந்தப்பட்ட விஷயமா பாக்குது. இது மறுபிறவி கொள்கை பத்தியும் சில கேள்விகளை எழுப்புதே. புண்ணியம் செஞ்சவங்க அடுத்த பிறவில நல்லா புறப்பாங்கங்கிற நம்பிக்கைய இது எப்படி பாக்குது?
ஆமா, இது அந்த நம்பிக்கையோட நடைமுறையில இருக்கிற முரண்பாடுகளை சுட்டிக்காட்டுது. உதாரணத்துக்கு, பெரிய புண்ணியம் செஞ்சதா நாம நினைக்கிற அரசர்கள், பணக்காரங்க கூட ஏன் கொடிய நோயால கஷ்டப்படுறாங்க, துன்பத்துல இறக்குறாங்கன்னு கேக்குது. புண்ணியம் அதோட உச்ச நிலையில இருந்தா அது கிட்டத்தட்ட ஈஸ்வர அம்சம் மாதிரி. அங்க நோய்க்கோ துன்பத்துக்கோ இடம் இருக்கக்கூடாது. ஆனா நடைமுறை அப்படி இல்லையே. அதனால போன பிறவி புண்ணிய பாவம் மட்டும்தான் இந்த பிறவியோட நிலையை தீர்மானிக்குதுங்கிற அந்த சிம்பிளான கணக்கை இது கேள்வி கேக்குது. மரணத்தையே உள்ள இருக்கிற புண்ணியமான ஜீவசக்திங்கிற தனம், செல்வம் காலியாய் போன நிலைன்னு சொல்லுது. உடம்பு ஒரு பெட்டி, ஜடம். ஜீவன் அதுக்குள்ள இருக்கிற செல்வம். செல்வம் தீர்ந்ததும் வெறும் பெட்டி மட்டும், பிணம் மிச்சம் இருக்கு.
ஆஹா, இந்த விளக்கம் மரணத்தையே வேற மாதிரி பார்க்க வைக்குது. சரி, அப்படியானா விடுதலை, அதாவது மோட்சம் அடையிறது எப்படி? அதுக்கு என்ன வழி? நாம வழக்கமா செய்யற ஈஸ்வர சேவை, பூஜை, வழிபாடு இதெல்லாம் பத்தி இந்த மூலம் என்ன சொல்லுது?
இங்கேயும் அதே உள்நோக்கிய பார்வைதான். ஈஸ்வர சேவைங்கிறது வெளிய கோயில்ல சிலைகளுக்கு செய்யற சடங்கு, அபிஷேகம் இதெல்லாம் இல்ல. அது உள்ளே இருக்கிற ஈஸ்வரனான அந்த ஜீவசக்தியா இருக்கிற வாயுவை உள்ளுக்குள்ளேயே சேவிக்கிறது. சேவித்தல்ங்கிற சொல்லுக்கு இங்க உட்கொள்ளுதல் இல்ல பயன்படுத்துதல்ங்கிற பொருள் வருது. மருந்த சேவிக்கிறோம்னு சொல்ற மாதிரி. அதாவது அந்த உள் ஆற்றலை உள்வாங்கி மேலே ஏத்தி நிலைநிறுத்துறது தான் உண்மையான ஈஸ்வர சேவை.
உள்ளேயே சேவிப்பதா? சரி சரி. அப்போ மோக்ஷம் அது எப்படி சாத்தியமாகுது?
மோக்ஷம்னா விடுதலை. எதிலிருந்து விடுதலை? பந்தத்திலிருந்து. பந்தம்னா என்ன?
அது வெளியில இருக்கிற பொருளோ மனுஷங்களோ இல்ல. அது நம்ம மனம், வெளி விஷயங்கள்ல உறவுகள், சொத்து சுகம், நான்கிற அகங்காரம், ஜாதி, மதம், சுத்தம் அசுத்தம், இந்த மாதிரி கருத்துக்கள், இது மேலெல்லாம் வச்சிருக்கிற பிடிப்பு, அந்த பற்றுதல் தான். பிடிப்பு முக்கியமா என்னன்னா, நாம தான் இதையெல்லாம் பிடிச்சிட்டு இருக்கோமே தவிர அதுங்க நம்மள பிடிச்சிட்டு இல்ல. இதுக்கு ஆதாரம் என்ன? நாம நல்லா ஆழ்ந்து தூங்கும்போது இந்த பந்தம் எதுவும் நம்மள பாதிக்கிறது இல்லையே. நாம அதுல இருந்து விடுபட்டு தானே இருக்கோம்.
ஆமா, அது சரிதான். அப்படியானால் முழிச்சிட்டு இருக்கும்போதே தூக்கத்துல இருக்கிற மாதிரி இந்த பந்தங்கள்ல இருந்து விடுபடுறது எப்படி? அந்த பிடிப்ப விட்டுட்டு ஜீவசக்திய உள்முகமா திருப்புறது தான் மோட்சத்துக்கான வழியா?
மிக சரியா சொன்னீங்க. அந்த மனப்பிடிப்புகளை விட்டுட்டு அதனால சிதறாம சேமிக்கப்படுற ஜீவசக்திய உள்முகமா திருப்பி பிரம்மரந்திரம்னு சொல்ற தலையோட உச்சியில இருக்கிற அந்த சூக்ஷ்மமான மையத்துல ஒடுக்கிறது தான் மோக்ஷம். இந்த உள்முகமான பயணத்துக்கு இல்ல அந்த பயிற்சிக்கு தான் பிராணாயாமம்னு பேரு.
பிராணாயாமம்னா நாம பொதுமா நினைக்கிற மாதிரி மூச்சு பயிற்சி இல்லையா அது?
அது மட்டும் இல்ல, இது வெறும் சுவாச பயிற்சி இல்ல. பிராணன்கிறது மேல போற உள்ளாற்றல், அபானன்கிறது கீழே போற இல்ல வெளியே போற ஆற்றல். பிராணாயாமம்ங்கிறது பிராணனா இருக்கிற ஜீவசக்திய அபானனா மாறி கீழேயோ வெளியிலயோ போய் வீணாகாம ஆயாமம் செய்யறது. ஆயாமம்னா தடுத்து நிறுத்துறது, இல்ல நீட்டுறது, இல்ல நேரா கொண்டு போறது. அதாவது உள் ஆற்றலை கீழே போக விடாம தடுத்து உள்ளுக்குள்ளேயே மேல நேரா நடத்துறது.
இந்த பிராணாயாமத்தை செய்வதால என்ன நடக்கும்? கடைசியான நோக்கம் என்ன?
இப்படி ஜீவசக்திய வீணாக்காம சேமிச்சு மேல கொண்டு போகும்போது அது உடம்புக்கும் மனசுக்கும் ஆரோக்கியம், நோய் இல்லாத நீண்ட ஆயுள், இதுக்கெல்லாம் வழிவகுக்குது. ஆனா அதோட உண்மையான நோக்கம் இன்னும் ஆழமானது. நாம முழிச்சிட்டு இருக்கும்போதே தூக்கத்துல மனம் ஜீவன்ல லயிச்சு அடங்கி இருக்குமே, அந்த அமைதியான, பந்தம் இல்லாத ஆனா விழிப்புணர்வோட இருக்கிற உள்நிலைய அடையிறது தான். உள்ள இருக்கிற அக்னி நேத்திரம்னு சொல்ற சுழுமுனையில புருவ மத்தியில இப்படி மேலே ஏத்தப்படுற ஜீவசக்தியால ஊதும்போது, அதாவது பிராணாயாமம் செய்யும்போது, மனசுல இருக்கிற கெட்ட குணங்கள், வாசனைகள் எல்லாம் எரிக்கப்பட்டு உள் ஒளி அதிகமாகி மெய்யறிவு இல்ல ஞானம் உண்டாகுதுன்னு இந்த உரை சொல்லுது.
ஆஹா, நாம இன்னைக்கு பார்த்தது நம்மளோட பல அடிப்படை நம்பிக்கைகள்ல இருந்து முற்றிலும் மாறுபடுது. ஈஸ்வரன் நமக்கு உள்ள இருக்கிற ஜீவன் வாயு, நம் மனமே உடனடி குரு, பஞ்சபூதங்கள் உள் உணர்வு நிலைகள், புண்ணிய பாவம்ங்கிறது உள் ஆற்றல் மேலாண்மை, மோக்ஷங்கிறது பந்தங்களை விட்டு ஜீவசக்திய உள்ள ஒடுக்கி மேலே ஏத்துறது. இப்படி பல புது ஆழமான கோணங்களை இந்த மூலம் நமக்கு அறிமுகப்படுத்தியிருக்கு.
ஆமா, இதுல மிக முக்கியமா நாம நினைவில் கொள்ள வேண்டியது என்னன்னா, இந்த உரை வெறும் தர்க்கம் இல்ல, சாஸ்திர விவாதத்தை விட நேரடியான உள் அனுபவத்துக்கு அனுபவம் முதலிடம் கொடுக்குது. ஒருத்தர் சாப்பிட்டு முடிச்ச பிறகு தூக்கி எறிஞ்ச இலைய நக்கிற நாய்க்கு அந்த சாப்பாட்டோட சுவை தெரியாது. அது மாதிரி அனுபவம் இல்லாம வெறும் ஏட்டுச் சுரைக்காய் வச்சு விவாதம் பண்றதுல பிரயோஜனம் இல்லைன்னு இது அழுத்தமா சொல்லுது.
உண்மையிலேயே இது நம்மள ரொம்ப யோசிக்க வைக்குது இல்லையா? இந்த உரையாடலை கேட்டுட்டு இருக்கிற உங்ககிட்ட ஒரு கேள்வி. நான் அப்படின்னு நீங்க நினைக்கும்போது அது எதை குறிக்குதுன்னு நீங்க நினைக்கிறீங்க? உங்க சக்தி, அந்த ஜீவ சக்தி, அந்த வாயு உங்க தினசரி வாழ்க்கையில பெரும்பாலும் எங்க எப்படி செலவாகுதுன்னு எப்பவாவது கவனிச்சிருக்கீங்களா? ஒருவேளை உங்க உள் வாயுவை பத்தி சிந்திச்சு பார்க்க இது ஒரு நல்ல தொடக்கமா இருக்கலாம்.